வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கவிஞர் இன்குலாப் அவர்கள் எழுதிய சிறகுகள் என்ற தலைப்பில் அமைந்த கவிதைக்கான பொருளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிறகுகள் அப்படிங்கிறது பறவைகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒன்று. பறவைகள் பறப்பதற்கு உதவக்கூடியவை இந்த சிறகுகள் தான். இந்த சிறகுகள் இல்லாமல் அந்த பறவையினுடைய வாழ்க்கையே இல்லை. ஆனால் நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பறக்கிறது வந்து ஒரு சுதந்திரம், பறக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியானது அப்படின்னுலாம் சொல்லிகிட்டு இருக்கோம். பறவை மாதிரியான வாழ்க்கை ரொம்பவுமே மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை அது கிடையாது. அந்த பறவைகளினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அந்த பறவைகள் மூலமாக நாம் எதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய வகையில் தான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய சிறகுகள் அப்படிங்கிற கவிதை அமைந்திருக்கிறது. இப்போ நாம் கவிதைக்குள்ளே போகலாம். புனைவில் மயங்கும் பொழுதுகளில் விரியும் சிறகுகள், மகிழ்ச்சியின் விசிறிகள், உயிர் இயக்கம் அனைத்திலும் அழகியது பறத்தல் என்றெல்லாம் எழுதி கழித்தோம். இந்த கவிஞர்கள் எழுதுவாங்க இல்லையா, கவிதை எழுதும்போது எப்படியெல்லாம் எழுதி கழிப்பார்கள் தெரியுமா? எப்படியெல்லாம் எழுதி சந்தோஷப்படுறது. கழித்தல் என்பது இங்கே அந்த இடத்துல மகிழ்ச்சி அடைதல் அப்படின்னு அர்த்தம். எப்படிப்பட்ட நேரத்தில்? புனைவில் மயங்கக்கூடிய பொழுதுகள். புனைவு என்பது கற்பனை, புனைவு என்பது உண்மை இல்லை, புனைவு அப்படிங்கிறது கற்பனை. அப்படியாக நாம் அந்த புனைவாகிய அந்த கற்பனையில் மயங்கக்கூடிய அந்த பொழுதுகளில், அந்த நேரங்களில் நம்முடைய மனமாகிய சிறகு அப்படியே விரியும், அப்படியே பறக்கும். நம்முடைய கற்பனை சிறகு அந்த நேரத்தில் அந்த பொழுதுகளில் அப்படியே விரியும். அப்படியே மகிழ்ச்சியாக அது விசிறிகள் போல இருக்கும், மகிழ்ச்சியினுடைய விசிறிகளாக இருக்கும். அப்படியே நமக்கு காற்று வீசக்கூடிய விசிறிகள் போல அந்த சிறகுகள் இருக்கும். நாம் உடனே நினச்சிக்குவோம், உயிரினுடைய இயக்கம், இந்த உலகத்தில் எத்தனையோ உயிர்கள் இயங்கிட்டு இருக்குது இல்லையா, அந்த இயங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த உயிர்கள் அனைத்திலுமே அழகியது பறத்தல்னு நாம் ரொம்ப காலமாக எழுதி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். அதாவது கற்பனையில் மயங்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய மனச்சிறகு அப்படியே விரியும், அப்படியே மகிழ்ச்சி என்ற அந்த காற்று நமக்குள்ள வரும். அந்த உயிர்களுடைய இயக்கம் எல்லாத்துலேயுமே பறக்கிறது தான் ரொம்ப அழகானது அப்படின்லாம் நம்ம எழுதி எழுதி சந்தோஷப்படுகிறோம். ஆனால் இரை தேடி கொய்யா கிளைக்கு திரும்பிய கொண்டை கலாச்சிக்கு, கொண்டை கலாச்சி என்பது பறவையில் ஒரு வகை, கொண்டலாத்தி பறவை அப்படிங்கிற பறவையாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த தலை மேலே பார்த்தீங்கன்னா இந்த மயிலுக்கு எப்படியும் இருக்கும் இல்லையா, அந்த விசிறி போல், அது மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த இரை தேடி, இறைனா உணவு, அந்த கொண்டை கலாச்சி அப்படிங்கிற அந்த பறவை இரை தேடிட்டு வருது. இரையெல்லாம் சாப்பிட்டுட்டு வருது. அப்படியாக கொய்யா கிளைக்கு திரும்புகிறது. கொய்யா கிளை அப்படின்னு கொய்யா மரத்தில் அது கூடு கட்டி தங்கியிருக்கு அந்த கொண்டை கலாட்சி. பகல் நேரத்தில் வெளியில் போய் இரையை தேடிட்டு உணவை தேடிட்டு அந்த மாலை நேரத்தில் அது அப்படியே தன்னுடைய இருப்பிடத்திற்கு, தன்னுடைய வசிப்பிடத்திற்கு அந்த கொய்யா கிளைக்கு அந்த கொண்டை கலாட்சி பறவை திரும்புது. அங்கே திரும்பி பார்த்தா அங்கே என்ன இருந்துச்சு தெரியுமா? இருந்தவை சிதைந்து தொங்கிய கூடு, சிதைய சிதறிய கூழாங்கல் நிறத்திலான அதன் முட்டை ஓடு, அடைகாத்து அன்றுதான் பொறிக்கப்பட்டு அக்கணம் காணாமல் போயிருந்த அதன் இறகு முளைய குஞ்சு, துடிதுடித்த அதன் சிறகு படபடப்பில் தொலைந்து போனது நாம் சிலாகிக்கும் அதன் விடுதலையா? நம்ம சொல்றோம் இல்லையா, விடுதலை அப்படிங்கிறது பறக்கிறது, சந்தோஷம், மகிழ்ச்சி, சுதந்திரம் நல்லா சொல்றோம் இல்லையா? ஆனால் அந்த கொண்டை கலாட்சிக்கு அது அப்படி இல்லை. அது அந்த இரையை தேடிட்டு தன்னுடைய அந்த கூட்டுக்கு திரும்பும் போது, அந்த கொய்யா கிளைக்கு திரும்பக்கூடிய அந்த நேரத்தில் அங்கே அதனுடைய கூடு வந்து சிதைந்து தொங்கிக் கொண்டிருந்தது. அதனுடைய அந்த வீடு, அந்த கூடு தான் அதனுடைய வீடு, அப்படியே சிதைந்து தொங்குது. ஏதோ மற்ற பறவைகளாலோ இல்லை விலங்குகளாலோ அல்லது மனிதர்களாலோ அந்த பறவையினுடைய கூடு ஆனது சிதைந்து விட்டது. யாரோ அதை சின்னாபின்னப்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற என்னென்னவெல்லாம் போச்சு, அதனுடைய முட்டை ஓடு கூழாங்கல் நிறத்தில் இருக்கிறது. கூழாங்கல் இருக்கும் இல்லையா, கல் தெரியும் நமக்கு, கூழாங்கல் அப்படின்னு சொல்லுவோம். தண்ணிக்குள்ளே இருக்கும், வெளியில கிடக்கும். அப்படியாக அந்த கூழாங்கல் நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த முட்டை ஓடு அப்படியே அங்கே கிடக்குதான். ஏன்னா அது அடை காத்திருந்தது. அன்னைக்கு தான் குஞ்சு பொறிச்சு பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த கணம் அப்போ தான் அதனுடைய அந்த இறகு முளையாத குஞ்சு, இன்னும் ரெக்க முளைக்கலை. அந்த கொண்டை கலாட்சியினுடைய அந்த குஞ்சுகளுக்கு இறக்கை முளைக்கவில்லை, அது காணாமல் போயிருந்தது. அப்போ கூடும் சிதைஞ்சு போச்சு, அதனுடைய குஞ்சுகளும் காணாம போச்சு. அப்ப அந்த நேரத்துல அது துடி துடித்து தன்னுடைய சிறகை அடித்துக் கொள்கிறது. அப்படியே நெஞ்சில் அடிச்சுக்குது. அப்படியே நம்ம மார்ல அடிச்சுக்கோம் இல்லையா, போச்சே போச்சேன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த நேரத்துல அதனுடைய துடிதுடிப்பு, அதனுடைய படபடப்பு, அந்த சிறகு படபடப்புல அப்ப நம்ம பார்க்கறப்ப தான் தெரிஞ்சு போகுது, தொலைந்து போனது நாம சிலாகிக்கக்கூடிய அதன் விடுதலையா. சிலாகிக்கிறதுனா சந்தோஷப்படுறது. நம்ம அந்த சிறகு சிறகுன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப சந்தோஷமானது, மகிழ்ச்சியானது, விடுதலைன்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ அந்த நேரத்தில் நாம் சிலாகிக்கும் அந்த விடுதலையானது தொலைந்து போனது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த கொண்டை கலாட்சி பறவை இரை தேடி மீண்டும் தன்னுடைய கூட்டுக்கு திரும்புகிறது. அங்கு கூடு சிதைந்து போனது, அதனுடைய குஞ்சுகளும் காணாமல் போனது. அப்போது துடிதுடிக்கிறது. அப்போ எல்லாமே தொலைந்து விட்டது, அதனுடைய வாழ்க்கையே போயிருச்சு. ஆனா நாம எல்லாம் சிலாகிக்கிறோம் இல்லையா, பறவைனா விடுதலை, பறத்தல் அதன் சுதந்திரம் நல்லா சொல்றோம் இல்லையா, அது நாம் நாம மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒன்றாக இருக்கிறதா அதனுடைய விடுதலை, பறவையினுடைய விடுதலை என்று சொல்கிறார். அடுத்து பாருங்களேன், விட்டு விடுதலையானவை சிட்டுக்குருவிகள் என்று கொண்டாடுவேனோ இனியும்? சிட்டுக்குருவிகள் விடுதலை ஆயிடுச்சு, கூட்டை விட்டு பறந்து போயிருச்சுன்னு சொல்ல முடியுமா? அது என்ன ஆயிருக்கும் இந்நேரம்? அந்த பறவைகள் என்னமோ ஆயிருக்கும், அந்த குஞ்சுகள் என்னமோ ஆயிருக்கும். ஒரு சிறகில் சுதந்திரம், மறு சிறகில் துயரமுமாய் அலைகின்றனவோ அனைத்து பறவைகளும். பறவைகளினுடைய வாழ்க்கையை பொறுத்த மட்டும் ஒரு பக்கம் சந்தோஷம் பறக்கிறது, இன்னொரு பக்கம் துயரம். இந்த மாதிரி கூட்டை கலைக்கிறது, குஞ்சுகள் காணாம போறது, இந்த மாதிரி தான் மனிதனுடைய வாழ்க்கையுமே. இன்பம் துன்பம், அந்த பறக்கிற மாதிரி சுதந்திரம், நமக்கு துன்பம் வருவது மாதிரி அதற்கு துயரம் ஏற்படுகிறது. இப்படியாகத்தான் அனைத்து பறவைகளுமே அலைந்து கொண்டிருக்கனவோ, அப்படி அலைந்து அலைகின்றனவோ அப்படின்னு சொல்லி கவிஞர் கேட்கிறார். அடுத்து சொல்றார் பாருங்க, அந்த பறவைகள் எப்படி போகும், எத்தனை கூட்டமாய், எவ்வளவு எல்லா கூட்டமாக போகும், எத்தனை கூட்டமாக போகும், எவ்வளவு தூரமாக போகும், எவ்வளவு உயரத்தில் பறந்தாலும் கடந்த வெளிகளில் இல்லை அவற்றின் சின்னதொரு தடமும். பறவைகள் கூட்டம் கூட்டமாக பறக்கும், ரொம்ப தூரம் பறக்கும், ரொம்ப உயரத்திலையும் பறக்கும். ஆனால் அதை கடந்து வந்த வெளிகள் இருக்கும் இல்லையா, அந்த வானத்தில், அந்த வானத்தில் பார்த்தீங்கன்னா அதனுடைய சின்னதொரு தடம் கூட இருக்காது. எந்த பாதை நமக்கெல்லாம் இந்த இந்த வழியில் போகணும் அந்த வழியில் போகணும்னு சொல்லி கொடுத்தா தான் இந்த பாதையில் போகணுமா அப்படி போகணுமான்னு கேட்டு கேட்டு போவோம். ஆனால் அது போகிறதுக்கு எந்த ஒரு தடமுமே கிடையாது. ஆனால் அது எல்லா வழி எல்லா அந்த அந்த வெளிகளையும் கடந்து வந்து விடுகிறது. அது கடந்த அந்த வெளிகளில், அது கடந்து வந்த அந்த இடங்கள்ல கடலும் மலையும் நதியும் கடும் உதிர்வதில்லை. அப்போல்லாம் கடலோ மலையோ நதியோ காடோ உதிர்றது கிடையாது. அவற்றுடைய விரியும் நினைவில், அதனுடைய நினைவில் அந்த கடல், மலை, ஆறு, காடு இது எதுவுமே உதிர்ந்து போறது கிடையாது. அது பாட்டுக்கு போயிட்டு தான் அது பாட்டுக்கு வந்துட்டு இயல்பாகத்தான் இருக்கிறது. அது எதையுமே பொருட்படுத்துவது கிடையாது. கூடும் குஞ்சும் கொள்ளை போன பின்பும் வீழாத மட்டும் ஓய்வறிவதில்லை எந்த ஒரு சிறகும். அந்த பறவையினுடைய கூடு செதஞ்சு போச்சு, குஞ்சும் காணாம போயிருச்சு, எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டு விட்டன. அப்படி இருந்தும் அதனுடைய சிறகுகள் ஓய்வறிவதில்லை. நாமளா இருந்தால் முடங்கி போயிடுவோம், அவ்வளோதான், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, கூடு போயிருச்சு, குழந்தைகள் போயிருச்சு அப்படியெல்லாம் சொல்லி வருத்தத்தில் இருப்போம். ஆனால் அந்த பறவைகள் ஓய்வே அறிவதில்லை அதனுடைய சிறகுகள். அப்போ அது இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. இதைத்தான் நாம அங்கே அந்த பறவைகள் கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்கு. அடுத்து சொல்றாரு பாருங்க, உயரமோ தாழ்வோ, உயரமான இடமோ தாழ்வான இடமோ, துல்லியம் தப்பாத தொலைவு, நல்ல துல்லியமா போக வேண்டிய இடத்துக்கு போகக்கூடிய ஆற்றல், மகிழ்ச்சி, காதல், அச்சம், அச்சம்ங்கிற பயம், துணிச்சல், அதுக்கப்புறம் சுதந்திரம், ஆறாத துயரம், இது எல்லாமே பறவைகளுடைய வாழ்க்கையில் இருக்கு.
பறவைகளினுடைய வாழ்விலே உயரம் இருக்கிறது, தாழ்வு இருக்கிறது, துல்லியமாக ஒரு தொலைவுக்கு போகக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அதனுடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி இருக்குது, காதலாகிய அன்பு இருக்கிறது, அச்சம் என்கிற பயம் இருக்கிறது, எதையும் துணிந்து செய்ய வேண்டும் என்ற துணிச்சல் இருக்கிறது, அதனுடைய வாழ்க்கையிலும் சுதந்திரம் இருக்கிறது. என்றைக்குமே ஆறாத துயரங்கள், அந்த அப்படியே பச்சை பொண்ணு மாதிரி அந்த ஆறாத துயரமும் இது எல்லாத்தோட சேர்ந்து போராட்ட ஞானம். இந்த உலகம்னா போராடித்தான் ஆகணும், அதையும் நமக்கு போதிக்கிறது, நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அசையும் சிறகுகள் தம் மௌன மொழிகளால் அதையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அமைதியான மொழிகளை அந்த சிறகு வரும்போது நம்ம கற்றுக்கணும். அப்படித்தான் இந்த கவிதை மூலமாக கவிஞர் நமக்கு உணர்த்துகிறார்.